வணக்கம். செல்வகுமாரின் வானிலை மாற்றங்கள் அறிவோம், விழிப்போம், காப்போம், வாழ்வோம் அத்தியாயம் 9. அதாவது உலக வெப்பமயமாதல், உலகத்தில் வெப்பமயமாதல் காரணமாக கடல் வெப்பம் உயர்தல், கடல் வெப்பத்தை உயர்த்தக்கூடிய கடல் நீரோட்டம் வலுப்பெறுதல், கடல் நீரோட்டங்கள் மிக வேகமாக வலுப்பெறுதல், அதாவது பருவம் தப்பி மழை, பருவம் தப்பிய மழையும் குறிப்பிட்ட நேரங்களில் அதிகம் பொழிதல், பருவமழையும் குறிப்பிட்ட நாட்களிலே கொட்டி தீர்த்தல், மேலும் குளிர்கால மழைப்பொழிவு கூட பருவமழை போல் பொழிய இருப்பது, குளிர்காலத்தில் கூட வலுவான நிகழ்வுகளுக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்துவது போன்றவையெல்லாம் இப்பொழுது வானிலையில் சர்வ சாதாரணமாக ஏற்பட்டு கொண்டிருப்பதை மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், உலக வெப்பத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக தொடர் விழிப்புணர்வு தொடராக அத்தியாயம் 9 பதிவு செய்கிறேன். 2025 ஜனவரி 2 வியாழக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை இது. நேற்று வரைக்கும் பல்வேறு வானிலை அதாவது மாற்றங்களை அறிந்தோம். இப்பொழுதைக்கு இன்றைய அறிக்கையில எதை அறிவிக்க போறோம்னா, வரக்கூடிய குளிர்கால மழை, ஜனவரி மழை, பிப்ரவரி மழை பருவமழை போல் கொஞ்சம் வலுவாகவே தெரிகிறது. காரணம் என்ன? வானிலையில் ஏற்பட்டக்கூடிய மாற்றம் என்ன? ஆதாரம் என்ன? மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்புகள் எவை என்பதை பார்ப்போம். Madden Julian oscillation, Madden Julian என்கின்ற இருவர் கண்டுபிடித்து உரைத்தார்கள். ஆனால் நமக்கு அப்பொழுதே தெரிந்தது மனதிலே. ஆனால் நாம் அதை ஒரு தியரியாக, அதை ஒரு நிகழ்வாக இந்த மாற்றத்தை அறிவிக்க தவறினோம். அவ்வளவுதான். அறிவிக்க தவறினோம்னா நாம கண்டுபிடித்தோம் என்று பதிவு செய்வதற்கு நாம் அதை முன்வரவில்லை. இருந்தாலும் அதை மனதிலே பதித்து கொண்டு அந்த மாற்றங்களை வானிலைக்குள் புகுத்தி கொண்டிருந்தோம். ஆனால் அதை மாடன் ஜூலியன் என்ற இரு விஞ்ஞானிகள் உலகிற்கு பதிவு செய்து உரைத்திருக்கிறார்கள். அந்த பதிவு என்னவென்றால், உலகத்தை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே காற்று குவிதலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உலக அந்த நிலநடுக்கோட்டு பகுதியில ஒரே இடத்துல மட்டும்தான் இருக்கும். புயல்கள் எப்பொழுதுமே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே, நிலநடுக்கோட்டு அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலிலோ அல்லது நிலநடுக்கோட்டை ஒட்டிய பெருங்கடலில் அமைந்து கொண்டு, அது நிலப்பகுதியோ இந்தோனேஷியாவோ ஆப்பிரிக்காவோ ஏதோ ஒரு இடத்துல அமைந்து கொண்டுதான் அது நிகழ்வுகளை காற்று குவிதலை ஏற்படுத்தும், புயல்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்கு வழி நடத்தும். அந்த அமைப்பு தான் MJO. அந்த MJO அமைப்பு கடந்த பருவமழை காலத்துல ஆப்பிரிக்கா ஒட்டி இருந்தது, அதாவது சோமாலியாவை ஒட்டி இருந்தது அரபிக்கடலுக்கு தெற்கே. பிறகு படிப்படியாக இலங்கைக்கு தெற்கே மாலத்தீவு பகுதியை ஒட்டி வந்தது. பிறகு சுமத்ரா தீவு அருகே ஒட்டி வந்தது. பிறகு பசிபிக் பெருங்கடலுக்கும் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வந்து, அதாவது சுமத்ரா தீவு மற்றும் ஜாவா சுமத்ரா தீவு பகுதிகளுக்கு இடையே ஆசியாவிற்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வந்தது. இப்பொழுது மீண்டும் சுமத்ரா தீவு பகுதிக்கு திரும்பி இருக்கிறது. அது முழுமையாக வங்கக்கடலுக்கு தெற்கேயும் அரபிக்கடலுக்கு தெற்கேயும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே மாலத்தீவை ஒட்டியும் சுமத்ரா தீவை ஒட்டியும் வந்து அமைய இருக்கிறது. இந்த அமைப்பு நிகழ்வுகளுக்கு சாதகம் ஏற்படுத்த போகிறது. வழக்கமாக பருவ மழை காலத்தில் தான் நிகழ்வுகள் உருவாகும். அதுவும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு வடகிழக்கு பருவமழை காலத்துல மட்டுமே வலிமையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்துல அரபிக்கடலை ஒட்டி உருவாகும். இவை இப்பொழுது இந்த குளிர்காலத்துல உருவாவதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த மாடர்ன் ஜூலியன் ஆக்சிலேஷன். ஏன் இங்கே வர வேண்டும், ஏன் இங்கே அது வரவேற்கப்படுகிறது என்று பார்த்தால், நம்முடைய இந்திய பெருங்கடல், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலும் குமரி கடலும், அதே போல மன்னார் வளைகுடாவை ஒட்டிய வங்கக்கடலும் இலங்கையும், தமிழ்நாட்டை ஒட்டிய வங்கக்கடற்பகுதியும், தமிழ்நாடு முதல் தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு வரை இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதி, பெரும்பாலும் வங்கக்கடலே வலுவான நீரோட்டங்களின் தீவிரத்தில் இருக்கிறது. அதுவும் ஆரம்பம் முதல் கடந்த பருவமழை காலத்தில் இருந்த தீவிரத்தை விட குளிர்காலத்தில் இருக்கக்கூடிய நீரோட்ட தீவிரம் என்பது வலுவடைந்திருக்கிறது. ஆக பெரும்பாலும் இந்த பருவமழை நிறைவடையும் நேரத்துல கடல் வெப்பம் 27, 26 என்று குறைந்து விட வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக 28க்கு குறைந்தது. ஆனால் இந்த ஆண்டு 29 டிகிரி வெப்பநிலையிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. ஆக வழக்கத்திற்கு மாறாக 1 டிகிரி 1.5 டிகிரி கூடுதலாகவே இருக்கிறது. 26.5 டிகிரி இருந்தாலே போதும் நிகழ்வுகள் உருவாக. ஆனால் 2.5 டிகிரி கூடுதல் வெப்பமே நிலவுகிற காரணத்தினாலே அந்த வெப்பநிலையையும் நிகழ்வுகள் உருவானால் குறைப்பதற்கு சாதகம் இல்லாமல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் தொடங்கி தமிழ்நாட்டின் கரையோரம், அந்தமான் தெற்கு பகுதி மற்றும் குமரிக்கடல் பகுதி வரைக்கும் வலுவான வெப்ப நீரோட்டம் பயணிக்கிற காரணத்தினாலே நிகழ்வுகள் உருவானாலும் அந்த நிகழ்வால் ஏற்படக்கூடிய வெப்ப இழப்பை சரி செய்தும் அளவிற்கு கடல் வெப்ப நீரோட்டமானது தொடர்ந்து வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே கடல் வெப்பம் குறையவில்லை. குறைந்தாலும் சரி செய்வதற்கு ஏற்ற நீரோட்டமும் கடல் வெப்பமும் மாடர்ன் ஜூலியன் ஆக்சிலேஷனை வரவேற்கும் விதமாக எல்லாம் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவைக்கும் இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுக்குவதற்கும் சாதக அமைப்பாகவே அமைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வழக்கமாக டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியே பருவமழை முடிவடைந்துவிடும். பெரும்பாலும் கிறிஸ்துமஸுக்கு பிறகு பருவமழையில பெரிய தீவிரம் இருக்காது. ஆனால் எல்லாமே நவம்பர் இறுதி டிசம்பர்ல கொட்டி தீர்த்து விடும். சில ஆண்டுகள் ஜனவரியில் தொடர்ந்தாலும் நிகழ்வுகள் வலுவாக இருக்காது. ஒரு காற்று சுழற்சியாகவோ ஒரு தாழ்வு பகுதியாகவோ இருக்கும். ஒக்கி புயல் போல் அது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கலாம் அல்லது குமரிக்கடலில் பயணிக்கலாம், இலங்கையில் பயணித்து குமரிக்கடல் வழியாக போகலாமே தவிர இப்படி தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்து தமிழ்நாட்டிற்கு குளிர்காலத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில ஒரு சாதகம் இருக்காது. கார்த்திகை மாதத்திலே ஓடு மேகம் மழைப்பொழிவை கொடுக்கும். அதை நம்முடைய மூத்தோரெல்லாம் தெப்போட்டம் என்பார்கள். அதை மேகம் வரும், சடசடவென்று ஒரு மழைப்பொழிவை கார்த்திகை மார்கழியிலே கொடுக்கும். ஆகவே இதுதான் ஐப்பசியில் தான் அடைமழை என்றார்கள். கார்த்திகை மழை தீவிரம் குறையும், மார்கழியில் முற்றிலும் விலகி மார்கழி குளிர் என்பார்கள். சபரிமலை பக்தர்கள் எல்லாம் குளிக்கும் பொழுது நடுங்கும் குளிரிலே குளித்து கொண்டு அந்த விரதத்தை தொடக்குவார்கள். அப்படியெல்லாம் இருந்த நிலை மாறி இன்றைய தேதியில குளிர் பெரிதாக இல்லை. அதாவது ஹோம் அப்ளையன்ஸுக்கு கடையில கூட குளிர் சாதன, அதாவது வாட்டர் ஹீட்டர், அதாவது நீரை வெப்பப்படுத்தக்கூடிய அந்த சூடுபடுத்தும் கருவி விற்பனை இல்லை. ஆக அந்த அளவிற்கு குளிரானது தொடங்கவில்லை. இருந்தாலும் குளிர் இதமாக தேவையான அளவு இருக்கிறது. உடம்பு ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு குளிர் இருக்கிறது. இந்த உடம்பு ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு குளிர் இருப்பதற்கு காரணம் கடல் வெப்பம், கடல் நீரோட்டம், இவையெல்லாம். இந்த குளிர் அதாவது அளவான குளிர் இருப்பதன் காரணமாகத்தான் நிகழ்வுகள் ஏறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கிறது. சரி, இதுவரைக்கும் சரியாக மழைப்பொழிவு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். பொங்கலுக்கு முன் கூட ஒரு நிகழ்வு வர இருக்கிறது, அது கூட அளவான மழைப்பொழிவை, லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது கூட பரவலாக அனைவருக்கும் கொடுக்குமா என்ற ஒரு சந்தேகம் கூட உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் பொங்கலில் கூட குழப்பமான வானிலையை கொடுக்கலாம். பொங்கல் முடிந்த பிறகு வர இருக்கிறது வலுவான நிகழ்வு. காரணம், அந்த நாளிலே, அதாவது ஜனவரி 16 22ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த நாளிலே MJO அது கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் மற்றும் இதர வானிலை அமைப்புகள், அதாவது தரை வெப்பம், வளிமண்டல வெப்பம், காற்றின் போக்கு, இவை எல்லாமே உயரழுத்தம், தாழ்வழுத்தங்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு செட் ஆவதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. இதன் காரணமாக ஜனவரி 16க்கு மேல் 22ஆம் தேதிக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு வாரத்திலே வலிமையான ஒரு நிகழ்வு, நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கான நிகழ்வாக அமையும் என்று தெரிகிறது. ஆகவே இதை ஒரு வானிலை மாற்றமாகவும் ஒரு விழித்து கொள்ளக்கூடிய முன் எச்சரிக்கையாகவும் பருவகாலம், அதாவது ஒரு பெரிய அளவிலே நுண்ணோக்கியை வைத்து ஆராய வேண்டிய ஒரு லென்ஸ் வச்சு கூட ஆராய வேண்டிய அளவில் நாம் கட்டாயத்திற்கு தள்ளப்படவில்லை. சர்வசாதாரணமாக வானிலையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. நேற்றைக்கு கூட கடல் நீரோட்டத்தின் காரணமாக மீன் நிலங்கள் பல அழிந்து கொண்டிருக்கின்றன. கடல் நீரோட்டம் மீனவர்களுக்கு மீன்பிடித்தலிலே பல்வேறு சவால்களை கொடுக்கின்றன. மீன்பிடித்தலுக்கு அதாவது நிலை நீடித்து நின்று ஒரு இடத்துல மீன்பிடித்தலை நங்கூரம் போன்ற விட்டுத்தான் மீன்பிடிக்க வேண்டி இருக்கிற கட்டாயமெல்லாம் தள்ளப்படுகிறது கடல் நீரோட்டத்தின் காரணமா. இவையெல்லாம் நேற்றைக்கு படித்தோம். அந்த நீரோட்டம் தற்பொழுது தரையில் இருப்பவர்களுக்கு பருவம் தப்பி பருவமழையை, பருவம் தப்பிய மழையை பருவமழை போல் பொடி வைப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை உணரச் செய்கிறேன். இந்த மழை இந்த ஜனவரியில் மட்டும் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். பிப்ரவரி மார்ச்சிலும் மழை பொழிவுகள் தூறல் சாரல் லேசான மழை பொழிவு என்று இருந்து கொண்டிருக்கும். காரணம், பருவமழை காலத்தில் கூட இந்த வளிமண்டலம் இடையூறு கொடுத்திருக்கலாம். ஆனால் கடல் வெப்பமும் கடல் நீரோட்டமும் சாதகமாக இருக்கிறது. வளிமண்டலம் மட்டுமே இடையூறு கொடுத்து கொண்டிருந்தது. வளிமண்டல இடையூறும் சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடைந்ததும் வளிமண்டல இடையூறும் விலகிவிடும் என்பதனால வரக்கூடிய இந்த ஜனவரி பிப்ரவரி வளிமண்டலம் கொஞ்சம் கொஞ்சமாக சாதகம் வழங்கும். அதே போல கடல் இன்னும் வெப்பம் உயரும், நீரோட்டம் வலுப்பெறும் என்பதனால வரக்கூடிய ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே போன்ற மாதங்கள் காற்று சுழற்சிக்கு தொடர் சாதகம் தெரிகிறது. மழைப்பொழிவு தீவிரம் இல்லாவிட்டாலும் ஜனவரியில நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது, உறுதிப்படுத்த முடிகிறது. பிப்ரவரி மார்ச்சில மழைப்பொழிவுகள், காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள் தெரிகிறது. ஓடு மேக மழை, லேசான மிதமான மழைப்பொழிவு எல்லாம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவுகள் வரக்கூடிய பிப்ரவரி மார்ச்சில் எல்லாம் தெரிகிறது. ஆனால் ஏப்ரல் மேயிலே கண்டிப்பாக ஒரு வலிமையான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பை கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும் என்றும் தெரிகிறது. இவை நீண்ட காலமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் நாம் இதை இந்த பருவம் தப்பி பெய்யும் மழையையும் சராசரிக்கு கூடுதல் பொழியும் மழையையும் நீங்கள் சேமித்து தேவைக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்வதற்கு, தேவையான பொழுது பயன்படுத்திக் கொள்வதற்கு பண்ணை குட்டைகளை அமைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
10% இடத்திலே பண்ணை குட்டை அமையுங்கள், கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். கைவசம் நீர் இருந்தால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். கண்டிப்பாக பருவம் தப்பிய மழைகளும் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் மழையும் குறைந்த நேரத்தில் அதிக மழையும் பொழியும். அந்த நீரை விரைந்து சேமித்திடும் வகையில திட்டமிட்ட ஒரு நீர் மேலாண்மை, பண்ணை குட்டை மற்றும் நிலத்தடி நீர் சேமித்தல் போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக வேண்டும் என்பதை உணர்ந்து வானிலை மாறுதல் அடைந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே நாம் விழித்துக் கொள்ளாவிட்டால் எதிர்காலத்திலே பெரிய அளவிலே மழை பொழிவும் இயற்கை சீற்றமும் வறட்சியும் புயலும் அதே போல எல்லாம் ஒரு பக்கம் புயல், ஒரு பக்கம் வறட்சி, ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் வறட்சி, இவையெல்லாம் எதிர்காலத்துல சர்வ சாதாரணமாகவே ஒரு வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையோட வாழ்க்கை கண்டுகொள்ளாத அளவிற்கு இது நடக்கும் என்கின்ற பழகி போகக்கூடிய அளவிற்கு மாறிவிடும். அது அனைத்து உலக மக்களுக்கும் இழப்பையும் வளர்ச்சியையும் தடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்பொழுதே விழித்து கொண்டு ஒரு 25-30 வருடங்களுக்குள் அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டால் 25-30 வருடம் கழித்தாவது நாம் ஓரளவிற்கு பாதிப்பிலிருந்து விடைபெறலாம். ஆனால் இப்பொழுதும் விழிக்காவிட்டால், எப்பொழுதும் விழிக்காவிட்டால் கண்டிப்பாக நம்முடைய பேர குழந்தைகள், நம்முடைய பேர குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகள் வரக்கூடிய சந்ததியினர் கண்டிப்பாக ஒரு அறியாத ஒரு மனிதர்களாக புரியாத நிலைக்கு தள்ளி என்னது நடக்கிறது, இது எப்படி இப்படி மாறியது, இது இப்படித்தான் இந்த உலகம், இப்படித்தான் நாம் புழுவாக சுருளப் போகிறோமோ, புழுவாக நாம் வாழும் உலகம்தான் இந்த உலகமோ, இதற்கு ஏன் நாம் பிறந்தோம் என்கின்ற அளவிற்கு அவர்களை ஏதும் புரியாத அளவிற்கு, பழையமை ஏதும் அறியாத அளவிற்கு, இதான் உலகம் என்று புரிந்து கொண்டு வாழும் அளவிற்கு அவர்களை தள்ளிவிடும் என்பதை நீங்கள் மனதில் பதித்து கொண்டு விழித்து கொண்டு எதிர்காலத்திற்கு உலக நாடுகள் ஒன்றிணைந்து இந்த பூமியை வாழ வைக்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருவரும் அவர்கள் தன் இயற்கையோடு விலகிய பாதையை திரும்பி பார்த்து இயற்கையோடு இணைந்து வாழ மீண்டும் கற்றுக்கொண்டு இயற்கையோடு இணைந்து வாழ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.